லூக்கா இந்த புஸ்தகத்தை நீங்கள் வேதாகமத்தில் படிப்பதற்கு முன்பாக இதன் பின்னணி, வரலாற்று சூழ்நிலை, எழுதியவர், எழுதப்பட்ட சூழ்நிலை, எழுதப்பட்ட காலம், எழுதப்பட்டதன் நோக்கம், அதன் உள்ளடக்கத்தை பற்றிய ஒரு கண்ணோட்டம், அதில் வலியுறுத்தப்படும் காரியங்கள் மற்றும் சிறப்பம்சங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதை பார்த்துவிட்டு நீங்கள் இந்த புஸ்தகத்தை வேதாகமத்தில் வாசிக்கும் போது இன்னும் ஆழமாக தேவனுடைய வார்த்தையின் சத்தியங்களை தெளிவாக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நம்ம பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இதை எழுதியவர் லூக்கா. இதன் மைய கருத்து இயேசு தெய்வீக தன்மையும் மானிட தன்மையும் கொண்ட இரட்சகர். எழுதப்பட்ட காலம் கிபி 60 முதல் 63. முதலில் இதன் பின்னணி பற்றி பார்க்கலாம். தெயோப்பிலு என்கின்ற மனிதனுக்கு எழுதப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ள இரண்டு வேதாகம நூல்களில் முதலாவதாக உள்ளது இந்த லூக்கா, மற்றொன்று அப்போஸ்தலர். இந்த இரண்டு புத்தகங்களிலும் இதை எழுதியவர் லூக்கா என்று குறிப்பிடப்படாவிட்டாலும் ஆதி திருச்சபையின் சாட்சியும் இரண்டு நூல்களில் உள்ள ஆதாரங்களும் இதை எழுதியவர் லூக்கா தான் என்று சுட்டிக்காட்டுகின்றன. இந்த லூக்கா ஒரு புறஜாதி மனிதனாக இருந்து பின்பு மனம் திரும்பியவர். வேதாகம நூல்களை எழுதியவர்களில் யூதர் இல்லாதவர் இவர் ஒருவர்தான். தெயோப்பிலு என்றால் தேவனை நேசிக்கும் ஒருவர் என்று அர்த்தம். கிறிஸ்தவர்கள் தோன்றிய வரலாற்றை குறித்த முழு விபரங்களையும் புறஜாதியாரின் திருச்சபைக்கு கொடுக்கும் வண்ணமாக தெயோப்பிலுவின் பெயருக்கு எழுதும்படியாக இந்த லூக்காவிடம் பரிசுத்த ஆவியானவர் தூண்டினார். இப்படியாக எழுதப்பட்டதில் இரண்டு பகுதிகள் இருக்கின்றது. முதலில் இயேசுவின் பிறப்பு, வாழ்க்கை, ஊழியம், மரணம், உயிர்த்தெழுதல், பரமேறுதல் போன்றவைகள் லூக்கா எனும் இந்த நற்செய்தி நூலில் அடங்கியுள்ளது. இரண்டாவதாக எருசலேமில் சீஷர்களின் மீது பரிசுத்த ஆவி பொழியப்படுதல், அப்போஸ்தலர்களின் பணி, ஆதி திருச்சபை உருவாகுதல் போன்ற விபரங்கள் அனைத்தும் அப்போஸ்தலருடைய நடபடிகள் என்கின்ற இரண்டாவது புஸ்தகத்தில் அடங்கியுள்ளன. இந்த இரண்டு நூல்களும் சேர்ந்து புதிய ஏற்பாட்டில் கால் பங்குக்கு மேல் அடங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போஸ்தலனாகிய பவுலின் கடிதங்களில் இருந்து லூக்கா ஒரு வைத்தியர் என்றும் கொலோசையர் 4:14, 2 தீமோத்தேயு 4:11, பிலமோன் 24 இருந்து பவுலுக்கு பிரியமான உடன் ஊழியர் என்றும் நாம் அறிய முடியும். இவரின் வரலாறு பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இப்படியாக நாம் இந்த லூக்கா எழுதியவைகளை இந்த வேதாகமத்தில் வாசிக்கும் போது அவர் மிகுந்த கல்வியறிவு பெற்றவர், ஒரு திறமை வாய்ந்த எழுத்தாளன், கவனமான ஒரு வரலாற்று ஆசிரியன், ஆவியின் தூண்டுதல் பெற்ற ஒரு இறையியல் அறிஞர் என்று நாம் அறிய முடிகின்றது. அவர் தன்னுடைய நற்செய்தி நூலை எழுதும்போது புறஜாதியாரின் திருச்சபையிடம் இயேசுவை குறித்த நற்செய்தி நூல் எதுவும் எங்கும் பரவியதாகவோ இருக்கவில்லை. மத்தேயு தன் நிருபத்தை முதலில் யூதர்களுக்காகத்தான் எழுதினார் என்று நமக்கு தெரியும். மார்க்குவும் கூட ரோமாபுரியிலிருந்து திருச்சபைக்கு ஒரு சுருக்கமான நற்செய்தி நூலையே எழுதியிருக்கின்றார். யூதர்கள் அல்லாத கிரேக்க மொழி பேசும் புறஜாதியார் இயேசுவை நேரில் கண்டவர்கள் கூறும் சாட்சிகளை கேட்டிருந்தனர். சிலர் சுருக்கமாக எழுதப்பட்ட சில குறிப்புகளை பார்த்திருந்தனர். ஆனால் பூரணமாக வரிசைப்படி ஒழுங்காக வடிவமைக்கப்பட்ட நற்செய்தி நூல் அவர்களுக்கு கிடைக்கவே இல்லை. எனவே இந்த லூக்கா எல்லா விபரங்களையும் தீர விசாரித்து ஆரம்பம் முதல் செசரியாவில் பவுல் சிறையில் இருக்கும்போது பாலஸ்தீனா முழுவதிலும் விசாரித்து ஆராய்ந்து அதை தொகுத்து எழுதி பவுலுடன் லூக்கா ரோமிற்கு திரும்பி வந்ததும் இந்த புஸ்தகத்தை முடித்திருக்க வேண்டும். சரி, அடுத்ததாக இது எழுதப்பட்டதன் நோக்கம் பற்றி பார்க்கலாம். புறஜாதியாருக்காக இயேசு தாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் அவர்களுக்காக உபதேசிக்கவும் தொடங்கின எல்லாவற்றையும் குறித்து முழு விபரத்தையும் தெளிவாக எழுதுவதே இந்த லூக்காவின் நோக்கமாக இருந்தது. பரிசுத்த ஆவியானவரின் ஏவுதலால் இதை எழுதிய லூக்கா தெயோப்பிலு மற்றும் புறஜாதியாரில் மனம் திரும்பியவர்கள் அதை குறித்து அறிய நாட்டம் உள்ளவர்கள் அனைவரும் தாங்கள் வாய்மொழியாக கேட்டிருந்த செய்திகளை உறுதியாகவும் தெளிவாகவும் அறிந்து கொள்ள வசதியாகவே லூக்கா இந்த நூலை எழுதினார். இந்த லூக்கா புறஜாதியாருக்காகவே இந்த நூலை எழுதினார் என்பதற்கு ஆதாரங்கள் ஆங்காங்கே காணப்படுகின்றன. உதாரணமாக இயேசுவின் வம்ச வரலாறை ஆதாம் வரை குறித்து காட்டியுள்ளார். மத்தேயு காட்டியதைப் போல இந்த லூக்கா ஆபிரகாமுடன் நிறுத்திக் கொள்ளவில்லை. இந்த லூக்கா தனது நற்செய்தி நூலில் இயேசுவே தேவனுடைய குமாரனாகிய இரட்சகர், அவரே ஆதாமின் பின் சந்ததியார் அனைவரையும் ரட்சிக்க தேவனால் நியமிக்கப்பட்டவர் என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றார். அடுத்ததாக இந்த லூக்கா பற்றி ஒரு கண்ணோட்டம். இந்த லூக்கா நற்செய்தி நூல் இயேசுவின் குழந்தை பருவ நிகழ்ச்சிகளை தெளிவாக காட்டுவதுடன் ஆரம்பமாகின்றது. இதை 1:5 முதல் 2:40 வரை நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக இயேசு சிறுவனாக இருந்தபோது நடந்த நிகழ்ச்சியை இந்த லூக்கா மட்டுமே 2:41 முதல் 52 குறிப்பிட்டிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக யோவான் ஸ்நானகனின் ஊழியத்தை விவரித்து இயேசுவின் வம்ச வரலாற்றையும் நமக்கு தந்த பிறகு லூக்கா இயேசுவின் ஊழியத்தை மூன்று பெரிய பிரிவுகளாக பிரித்திருக்கின்றார். முதலில் கலிலேயாவிலும் அதை சுற்றியுள்ள இடங்களிலும் இயேசுவின் ஊழியம். இரண்டாவதாக இயேசு எருசலேமிற்கு சென்ற இறுதி பயணத்தின் போது அவரது ஊழியங்கள். மூன்றாவதாக எருசலேமில் இயேசுவுக்கு நடந்த கடைசி வார நிகழ்ச்சிகள். இந்த லூக்கா எழுதியவைகளில் இயேசு கலிலேயாவில் ஊழியம் செய்தபோது அங்கு நடைபெற்ற அதிசயங்களும் அற்புதங்களுமே இந்த புஸ்தகத்தில் முக்கிய இடத்தை பெற்றிருந்தாலும் எருசலேமுக்கு செல்லும் வழியில் இயேசுவின் போதனைகளும் உவமைகளும் இந்த புஸ்தகத்தில் அதிக முக்கியத்துவத்தை பெற்றிருக்கின்றது. குறிப்பாக 9ஆம் அதிகாரம் 51 வசனம் முதல் 19ஆம் அதிகாரம் 27 வரை உள்ள வசனங்களின் பகுதி லூக்கா புஸ்தகத்திலேயே விஷயங்கள் அடங்கிய மிக பெரிய பகுதியாகவும் அநேகம் பேர் விரும்பத்தக்க கதைகளும் உவமைகளும் அடங்கியுள்ளதாக இருக்கின்றது. அதுபோக அச்சாணி போன்ற முக்கியமான வசனம் 19:10, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கின்றார் என்பது லூக்காவின் திறவுகோல் வசனமாக அமைந்துள்ளது.
அடுத்ததாக இதன் சிறப்பம்சங்கள் பற்றி பார்க்கலாம். 8 சிறப்பம்சங்கள் லூக்கா நற்செய்தி நூலில் அடங்கியுள்ளன. முதலில் லூக்கா நற்செய்தி நூல் புதிய ஏற்பாட்டு நூல்களிலேயே மிகவும் நீளமானது. இதில் கிறிஸ்து பிறப்பதற்கு முன் உள்ள நிகழ்ச்சிகளிலிருந்து பரமேறுதல் வரை உள்ள கிறிஸ்துவின் வாழ்க்கை நிகழ்ச்சிகள் அனைத்தும் மிகவும் விரிவாகவும் கோர்வையாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாவதாக, இந்த லூக்கா சுவிசேஷம் நற்செய்தி நூல்களிலேயே அதிக இலக்கிய நயம் கொண்டது. சிறந்த மொழி நடை, சிறப்பான பொருளடக்கம், ஏராளமான கருத்து செறிவுள்ள சொற்கள் இதில் இருக்கின்றது. குறிப்பாக கிரேக்க மொழி மிக சிறப்பாக கையாளப்பட்டிருக்கின்றது. மூன்றாவதாக, இந்த சுவிசேஷ நூல்கள் உலக மக்கள் அனைவருக்கும் முக்கியம் என்பதை இது வலியுறுத்துகின்றது. அதாவது இயேசு யூதர்களுக்கு மட்டுமல்ல, யூதர்கள் அல்லாத புறஜாதிகளாகிய உலக மக்கள் அனைவருக்கும் சேர்த்துதான் ரட்சிப்பை வழங்கியுள்ளார் என்பதை இது காட்டுகின்றது. நான்காவதாக, சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்கள், பெண்கள், குழந்தைகள், ஏழைகள், விதவைகள், தாழ்ந்த நிலையில் உள்ள பாதிக்கப்பட்ட மக்கள் மீது இயேசு கொண்ட கரிசனையை இந்த புஸ்தகம் விவரித்து காண்பிக்கின்றது. ஐந்தாவதாக, இயேசுவின் ஜெப வாழ்க்கையும் ஜெபத்தை பற்றிய இயேசுவின் போதனைகள் அனைத்தையும் இந்த புஸ்தகம் மிக தெளிவாக விவரிக்கின்றது. ஆறாவதாக, இந்த நற்செய்தி நூலில் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டுள்ள முக்கிய நாமம் மனுஷகுமாரன் என்பது. ஏழாவதாக, இயேசுவையும் அவருடைய சுவிசேஷத்தையும் ஏற்றுக்கொள்கின்றவர்கள் அனைவரும் அடைகின்ற சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இந்த நூல் சிறப்பாக சிறப்பித்து காண்பிக்கின்றது. எட்டாவதாக, இயேசுவின் வாழ்க்கையிலும் அவருடைய மக்களின் வாழ்க்கையிலும் பரிசுத்த ஆவியானவருக்கு முக்கியமான இடம் கொடுக்கப்பட்டுள்ளதை இந்த லூக்கா புஸ்தகம் பல இடங்களில் விவரித்து காண்பிக்கின்றது. இதுவே லூக்கா புஸ்தகத்தின் ஒரு முன்னுரை. இதன் பின் இந்த புஸ்தகத்தை நீங்கள் வேதாகமத்தில் வாசிக்கும் போது எளிதாக தெளிவாக